மகாகவி பாரதி. முண்டாசு கவிஞர் என பெயர் பெற்ற சுப்பிரமணிய பாரதியாரின் கவிதைகள் மனதுக்கு புத்துணர்ச்சி ஊட்டுபவை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையும் துணிச்சலையும் தரத்தக்கவை. கவிதைகளில் துணிச்சலை காட்டினார் எனில் வாழ்க்கையிலும் அப்படித்தான். சட்டியில் இருந்ததால் அகப்பையிலும் வந்தது. அவரது துணிச்சலுக்கு எத்தனையோ நிகழ்வுகள் உண்டெனினும் இங்கு ஒன்றை பார்ப்போம். ஒருமுறை எட்டயபுரம் அரசரை பார்க்கச் சென்றிருந்தார். பாட்டுக்கு ஒரு பாரதியாக இருந்தாலும் வீட்டுக்கு சேர்த்தது ஒன்றுமில்லையே. அவரது வறுமைதான் ஊரறிந்த ரகசியமாயிற்றே. எனவே எட்டயபுரம் அரசரின் மனதில் அவரை பற்றிய ஏகத்தாளமான எண்ணம். தன்னை பார்க்க வந்த பாரதிக்கு சரியாசனம் கொடுக்கவில்லை. அதனால் பாரதி கூனி குறுகி போய்விடவில்லை. அரசரை பார்த்து, நீர் ஊருக்கு வேந்தர், நானோ பாட்டுக்கு வேந்தர், நமக்குள் ஏது உயர்வு தாழ்வு என்று கூறிவிட்டு அரசருக்கு இணையான ஒரு ஆசனத்தில் அமர்ந்தார். வறுமை ஒரு மனிதனை தாழ்வு மனதுக்கு உள்ளாக்கும். அரசரே ஆனாலும் நான் தாழ்ந்தவன் இல்லை என்ற சுயமரியாதை பாரதியை நாடு போற்றும் கவிஞராக்கியது.